ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ஓகைபேரையூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஜெகதீஸ்வரர் தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, திருவாரூர்லேருந்து லட்சுமணக்குடி வழியாக மன்னார்குடி செல்லும் பேருந்தில் பயணம் செய்து கமலாபுரம் அப்படிங்கிற இடத்துல இறங்கணும் அப்படின்னா அங்கேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆலயம் செல்றதுக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் நூற்றி பதினாலாவது ஆலயமாக காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் நூற்றி எழுபத்தி எட்டாவது ஆலயமாக காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனல் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஜெகநாதரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். மேலே வந்து ரிஷப வாகனத்தில் சிவபெருமான் வந்து காணப்படுறாரு. அருகில் வந்து விநாயகர் மற்றும் முருகன் வந்து காணப்படுறாங்க. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்தி பகவான் வந்து காணப்படுறாங்க. பலிபீடம் மற்றும் நந்தி பகவான் வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய நந்தி பகவானுக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷங்களில் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். நந்தி பகவானை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நந்தி பகவானை தரிசனம் செய்துட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் ஜெகநாதர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். நந்தி பகவான் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பகவான் மண்டபத்துக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா பன்னெண்டு ராசிகளை குறிக்கக்கூடிய அந்த ஓவியங்கள் வந்து வரைந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல நின்று நம்ம வந்து இறைவனை வந்து தரிசனம் செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். நந்தி பகவான் மண்டபத்துக்கு மேலேயே பன்னெண்டு ராசிகளை குறிக்கக்கூடிய அந்த ஓவியம் வந்து வரையப்பட்டிருக்கு. நம்ம என்ன ராசியோ அந்த ராசிக்குரிய இடத்துல இருந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு விலகும். ஆலயத்தோட முகப்பில் விநாயகரோட சன்னதி வந்து காணப்படுது. விநாயகரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. விநாயகர் தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் ஜெகதீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் மேற்கு நோக்கி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ஒரு மேற்கு நோக்கிய சிவாலயத்தை தரிசனம் பண்ணுறது ஆயிரத்தி எட்டு கிழக்கு நோக்கிய சிவாலயத்தை தரிசனம் பண்ண பலன் நமக்கு வந்து கிடைக்கும். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் ஜெகதீஸ்வரர். ஜெகதீஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அம்பாள் தெற்கு நோக்கி வந்து காணப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் பெண்ணமிர்த நாயகி என்றும் ஜெகன் நாயகி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. வாங்க அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஜெகன் நாயகி அன்னை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. உலகத்தில் உள்ள உயிர்கள் அனைத்திற்கும் அன்னையாக இந்த அன்னை வந்து காணப்படுறாங்க. ஜெகநாயகி அன்னை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வந்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். திருநாவுக்கரசரால் தேவாரத்தில் பாடப்பட்ட தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது இந்த இடத்துல சூரிய பகவானோட சன்னதி வந்து காணப்படுது. வாங்க சூரிய பகவானை வந்து தரிசனம் பண்ணிடலாம். சூரிய பகவானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை ஞாயிற்றுக்கிழமையில நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நம்மை விட்டு நீங்கும். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் ஜெகதீஸ்வரர் என்றும், இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் ஜெகநாயகி என்றும் பெண்ணமிர்த நாயகி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தோட தலவிருட்சமாக நாரத்தை மரம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட தீர்த்தமாக அக்னி தீர்த்தம் வந்து காணப்படுது.
இந்த தலத்தோட புராண பெயர் திருப்பேரையில் என்றும் ஓகை பேரையில் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. தற்போதைய பெயர் ஓகை பேரையூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடிய மகா சிவராத்திரி, மார்கழி மாதம் வரக்கூடிய திருவாதிரை இந்த ஆலயத்தில் வந்து விசேஷமாக வந்து கொண்டாடப்படுது. இந்த ஆலயம் காலையில் எட்டு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் திறந்திருக்கும். மாலையில் நாலரை மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது இந்த இடத்துல வந்து தட்சிணாமூர்த்தியோட சன்னதி வந்து காணப்படுது. தட்சிணாமூர்த்தி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வியாழக்கிழமையில நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்வியில் வந்து சிறந்து விளங்கலாம். தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செய்துட்டு வரும்பொழுது விநாயகரோட சன்னதி வந்து காணப்படுது. விநாயகரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த விநாயகரை சதுர்த்தி மற்றும் திங்கட்கிழமையில நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது கேது பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். விநாயகரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வளம் வந்துட்டு இருக்கோம். அடுத்தது வந்து லிங்கோத்பவரோட சன்னதி வந்து காணப்படுது. வாங்க லிங்கோத்பவர் வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். லிங்கோத்பவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. லிங்கோத்பவருக்கு நேர் எதிரிலே பார்த்தோம் அப்படின்னா வள்ளி தெய்வானை சமேதராய் முருகப்பெருமான் வந்து காணப்படுறாரு. வாங்க முருகப்பெருமான் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான். வள்ளி தெய்வானை சமேதராய் காணப்படுறாரு. சித்திரை மாதம் வரக்கூடிய சஷ்டியில் இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வெகு சிறப்பான முறையில் திருவிழா வந்து நடைபெறுது. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை சஷ்டியில் நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியன்மையெல்லாம் நீங்கி குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். மேலும் இந்த முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில் நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடைகள்லாம் நீங்கும். முருகப்பெருமானை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த தலத்தினை சுற்றிலும் தென்கிழக்கே பார்த்தோம் அப்படின்னா தலையாலங்காடு தலம் வந்து காணப்படுது. வடமேற்கே திருநாட்டியத்தங்குடி காணப்படுது. தென்மேற்கே வந்து திருவாரூர் தியாகராஜ சுவாமி ஆலயம், வடகிழக்கே திருவண்டுதுறை ஆலயம் வந்து காணப்படுது. இவை அனைத்தும் வந்து தேவார பாடல் பெற்ற தலங்களாக காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நடராஜர் மற்ற ஆலயங்களில் இருக்கக்கூடிய நடராஜரோட அழகாக காணப்படுறார் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயத்தோட தல வரலாறு நமக்கு வந்து எடுத்துரைக்கிறது. ஆலயத்தோட பிரகாரங்களாக வளம் வந்துட்டு இருக்கோம். அடுத்தது கஜலட்சுமி அன்னையோட சன்னதி வந்து காணப்படுது. கஜலட்சுமி அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த அன்னையை வெள்ளிக்கிழமையில நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். ஓகை பேரையூரில் தோன்றிய முருவலார் என்னும் பெண்மணி பாடிய பாடல்கள் குறுந்தொகையிலும் புறநானூற்றிலும் வந்து காணப்படுது. அடுத்தது பிரம்மதேவரோட சன்னதி காணப்படுது. பிரம்மதேவரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த பிரம்மதேவரை நாம் வியாழக்கிழமையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட தலையெழுத்தே திருத்தி அமைக்கப்படும். பிரம்மதேவரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா சண்டிகேஸ்வரரோட சன்னதி வந்து காணப்படுது. வாங்க சண்டிகேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். சோழ நாட்டின் தலைநகராக திருவாரூர் வழங்கிய போது இந்த ஊர் இருக்கக்கூடிய பகுதி வந்து கோட்டை போன்று விளங்குனதாக வந்து சொல்லப்படுது. சண்டிகேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர். சண்டிகேஸ்வரர் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். அந்த காலத்தில் சோழ நாட்டோட தலைநகராக திருவாரூர் விளங்கிய போது அதை சார்ந்த கோட்டை இருந்த பகுதியாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஓகை பேரையூர் இருந்ததாக வந்து சொல்லப்படுது. அந்த கோட்டையின் அருகே எழுந்த ஊர் அப்படிங்கிறனால பேரையிலூர் அப்படின்னு சொல்லி ஆதி காலத்தில் வந்து அழைக்கப்பட்டிருக்கு. அது மருவி தற்போது வந்து பேரையூர் என்று அழைக்கப்பட்டு அதுவும் மருகி ஓகை பேரையூர் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து அழைக்கப்படுது. அம்பாள் சன்னதியோட மூலவரோட விமானத்தை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க.
ஆலயத்தோட முகப்பில் மூன்று நிலை ராஜகோபுரத்தோடு இந்த ஆலயத்தோட முகப்பு வந்து காணப்படுது. இந்த இடத்துல இந்த ஆலயத்தோட தலைவிருட்சம் வந்து காணப்படுது. எல்லாத்தையுமே பார்த்துட்டு இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாம் வலம் வந்து முடிக்க போகிறோம். அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவர், சனீஸ்வர பகவான், சூரிய பகவான் இவங்களெல்லாம் வந்து தரிசனம் பண்ணிடலாம் வாங்க. இந்த ஆலயத்தோட தலைவிருட்சமாக நாரத்தை மரம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அக்னி தீர்த்தம் வந்து இந்த ஆலயத்துக்கு வெளியில் வந்து காணப்படுது. அந்த அக்னி தீர்த்தத்தோட மகிமையெல்லாம் பைரவரை வந்து தரிசனம் செய்துட்டு ஆலயத்தோட வெளியில் செல்லும் பொழுது நம்ம வந்து பார்க்கலாம். இந்த இடத்துல பைரவர் வந்து காணப்படுறாரு. பைரவருக்கு அருகிலே சண்டிகேஸ்வரர், சனீஸ்வர பகவான், சந்திர பகவான் எல்லாரும் காணப்படுறாங்க. இந்த பைரவரை நாம் தேய்பிறை அஷ்டமியில் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். சனி பகவான் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது சந்திர பகவான் காணப்படுறாங்க. துர்க்கையணை வந்து காணப்படுறாங்க. இந்த துர்க்கையணையை நாம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ராகுகால வேளையில் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது திருமணத்தடை அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த சனீஸ்வர பகவானை சனிக்கிழமையில் நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, மரண சனி, கண்ட சனி போன்ற சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தாக்கங்களும் நம்மை விட்டு நீங்கும். இப்போ வந்து இந்த ஆலயத்தை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. ஆலயத்துக்கு வெளியில் வந்து அக்னி தீர்த்தம் வந்து காணப்படுது. வெங்குஷ்ட நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த அக்னி தீர்த்தத்தில் நீராடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஜெகதீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது வெங்குஷ்ட நோயெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயத்தோட தல வரலாறு நமக்கு எடுத்துரைக்கிறது. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லோரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.